பொதுப்பணித்துறையில் வாரிசுதாரர்கள், அதாவது தாய் தந்தை இழந்து பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்ளிகேஷன் கொடுத்து அவர்களை வந்து கிட்டத்தட்ட 200 பேருக்கு மேலே அந்த அப்ளிகேஷனை ஆய்வு செய்து 210 220 பேர் வந்து ஊழியர்களாக அவங்க வந்து வேலைக்கு வந்தாங்க. அவங்க வரும்போது என்ன பண்ணீங்கன்னா தாய் தந்தை இழந்தவர்களுக்கு நிரந்தர பணி தான் கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த அரசாங்கம் என்ன பண்ணிடுச்சு, வவுச்சர் அடிப்படையில் வச்சிருச்சு. 4000 ரூபா சம்பளத்துக்கு கிட்டத்தட்ட 10-15 வருஷம் வேலை செஞ்சாங்க. வேலை செஞ்ச அவங்களுக்கு ஒரு 4 மாதம் முன்னாடி அந்த பேக் டோர் எல்லாத்தையும் சேர்த்து 18,000 சம்பளம் போகிறோன்னு சொல்லி புதுவை அரசாங்கம் அறிவிச்சிச்சு. ஆனால் ஒரு தாய் தந்தை பல வருஷங்களாக இந்த பொதுப்பணித்துறையில் சாக்கடை சுத்தம் பண்ணி, வாய்க்கால ட்ரைனேஜை சுத்தம் பண்ணி தாய் தந்தையை வந்து இழந்த பணி தான் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குறீங்க. சும்மா ஒன்று ஓசில் ஒன்று நீங்கள் உங்களுக்கு கொடுத்துடல. கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளாக தமிழக வாழ்வுரிமை கட்சி மாநில அமைப்பாளர் நான் வந்து இந்த சங்கத்துடைய கௌரவ தலைவராக தொடர்ந்து நான் போராட்டிட்டு வரேன் உங்களோட. ஆனால் இன்று வரைக்கும் இங்கே உள்ள OHA சரி, சூப்பரண்டாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 6-7 IAS பார்த்துட்டோங்க, செக்ரட்டரியை பார்த்துட்டோம், கிட்டத்தட்ட ஒரு 5-6 தலைமை இவர் சிஏ பார்த்துட்டோம், சீஃப் இன்ஜினியரை பார்த்துட்டோம். ஆனால் யார் வந்தாலும் இந்த புதுசாக அந்த ஃபைலை பார்க்குறாங்க, தூக்கி ஓரம் வச்சுறாங்க, புதுசாக ஃபைலை ஓரம் வச்சிடறாங்க. ஆனால் காவல் நிலைய காவல்துறையில் வாரிசுதாரர் இருந்தால் உடனே வேலை தெரியுங்க, மற்ற துறையிலலாம் ஒழுங்காக தெரியுங்க. இந்த புதுச்சேரியில் பொதுப்பணித்துறைக்கு மட்டும் என்ன சாபக்கன்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் செத்து போயிட்டாங்க வாரிசுல இதில் வவுச்சர்ல இருந்து. நேற்று நைட்டு இதே ஆஃபீஸில் வேலை செய்கிற அன்பரசன் ஒருத்தர், அன்பழகன் ஒருத்தர், இதே டிபார்ட்மெண்ட்ல வவுச்சர்ல இருந்தவர். இன்னைக்கு அவர் பர்மனெண்டாக இருந்தால் அந்த குடும்பம் நல்லா இருந்திருக்கும். இன்னைக்கு பல்வேறு இன்னலுக்கு ஆளாகி துன்பத்துயரங்களுக்கு ஆளாகி நேற்று இரவு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். இதெல்லாம் கேட்கும்போது வேதனையா இருக்குது. அதாவது வவுச்சர் அடிப்படையில் இருந்தே 10-15 பேர் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாங்க. அப்ப இந்த அரசாங்கம் எதை நோக்கி போகுது? புதுச்சேரி அரசாங்கம் நீங்க முழுக்க முழுக்க கொள்ளைப்புற நியமனம் தாங்க புதுச்சேரியில். இங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல எங்க செயல்பட்டுது? இப்பதான் வந்து நாங்க வழக்கு போடுறோம், நீதிமன்றத்துக்கு போறோம், கொள்ளைப்புற நியமனம் செல்லாதுன்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக ஏதோ கண்துடைப்புக்காக தலைமைச் செயலகத்தில் இன்னைக்கு வந்து ஒரு சில வேலையை பார்த்து ஹெல்த்ல எல்லாம் கால்பர் பண்றீங்க. இத்தனை ஆண்டுகளா பல ஆயிரக்கணக்கான பேரை வந்து நீ கொள்ளைப்புறத்தில் வச்சதுக்காக எதிரொலி தான் இன்னைக்கு நியாயமா தாய் தந்தை இழந்த குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்காம அவங்க வவுச்சர் அடிப்படையில் இன்னைக்கு நாயோட கேவலமா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. உடனடியாக புதுவை அரசு இவரை கூட்டு உடனடியாக அனைவரையும் நீங்க வந்து நிரந்தர பணி கொடுக்கணும். இல்லாவிட்டால் புதுச்சேரி வாரிசார் சங்கம் சார்பில் தொடர்ந்து நாங்கள் போராட்டத்தை வேலை நிறுத்தம் அறிவிப்போம்னு சொல்லி ஆல்ரெடி அனைத்து துறைகளுக்கு லெட்டர் கொடுத்துட்டோம். எங்களோட போராட்டம் இன்னிலிருந்து ஆரம்பிக்குது. ஒரு ஒரு நாளைக்கும் தினம்தோறும் எங்களுடைய எதிர்ப்பையும் எங்களுடைய ஆதங்கத்தையும் நாங்கள் பதிவு செய்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் புதுச்சேரி முதல்வருக்கும் ஆளுநர் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, பார்த்தாயா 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 பார்த்தாயா, பொதுப்பணித்துறையில் பொதுப்பணித்துறையில் வாரிசு தாரர்களை
வாரிசுதாரர்களை
பணி வைத்த பணி வைத்த
பணி வைத்த பணி வைத்த
பணியினை செய்ய வைத்த பொதுப்பணித்துறையே, பொதுப்பணித்துறையே, அன்பழகனை, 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 பார்த்தாயா, பார்த்தாயா,
பணியினை செய்ய வைத்த பொதுப்பணித்துறை அன்பழகனை, அன்பழகனை பார்த்தாயா, பார்த்தாயா.
பணி செய்து பணி செய்து
பணி செய்து பணி செய்து
பணி செய்து பணி செய்து
பணி செய்து பணி செய்து
இறந்துட்டாரே, இறந்துட்டார். இறக்க வேண்டும்.
எத்தனை பேர் இறக்க வேண்டும்?
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
பொதுப்பணித்துறையே நியாயம் தானா,
பொதுப்பணித்துறையே நியாயம் தானா?
பொதுப்பணித்துறையே நியாயம் தானா,
பொதுப்பணித்துறையே நியாயம் தானா?
பல ஆண்டுகளை பணி செய்து வவுச்சர் ஊழியராகவே
வவுச்சர் ஊழியராகவே
இறந்துட்டார், இறந்துட்டார், இறந்துட்டார்.
இறந்துட்டார், அன்பழகன் இறந்துட்டார்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொதுப்பணித்துறையை கண்டிக்கின்றோம்.